தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே என்னன் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? ஆ ஆ
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே
உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே
ஒன்று துண்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாம். முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவிழ்ந்தது கண்டு
முல்லை பல்லக்கு ஆடை சுமந்தே மெல்ல தவழ்ந்தது கண்டு
ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில்,
மின்னி மறைவது உண்டு,
ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில்
மின்னி மறைவது உண்டு.
அழகின் அடையை பழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையில் ரசிக்க வந்தேனே.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே
உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ.
நீ விட்டு கொடுத்திடலாம்.
பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க
தொட்டு இழுப்பது என்ன,
அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு
இழுத்தது என்ன?
பனியில் அணையும் மலரின் உடலில் குளிர் எடுக்காதோ, ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போல
உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ.
நீ விட்டு கொடுத்திடலாமோ?
கொத்தோடு முத்தாடு மஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தாடு மஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுதை காதல் நினைவில் தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுதை காதல் நினைவில் தொட்டு இழுப்பது என்ன? ஊரு உறவு மறிய மறிய
கண்களில் மற்றோடு,
ஊரு உறவு மறிய மறிய
இந்த கண்களில் மற்றோடு
மணமாலை தோளில் சூடும் பொழுது கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் போது கைகள் தொட்டாடு.
தங்க பதக்கத்தின் மேலே.
ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே கொஞ்சம் தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ. ஆ ஆ.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம். வாழ்க வளமுட பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க.
உங்க அப்பா வச்சிருக்க
அப்பா புதுசா, ஏய் அப்பா புதுசா வேலைக்கு சேர்த்துருக்க ஒண்ணுதான். உன் பேர் என்னம்மா?
நான் தான். என் பேரு உங்க அப்பாவா வச்ச பேருமா?
ம், அப்பா வச்சாரு. ஏன் உங்க அப்பா வைக்கலையா?
அல் எங்க அப்பா வச்ச பேரு நல்லா இல்லைன்ட்டு உங்க அப்பா மாத்திட்டாரு. இப்ப அழகான பேர்.
அப்படியா? என்ன பேருமா? ஆ ஆ
என்ன பேர் தெரியுமா? குருண மருந்து.
குருணம் மருந்தா?
ஆமாங்கம்மா.
அப்பா பேரு,
அப்பா பேரு பால்டாயில், யூரியா, சல்பட்டு.
அம்மா பேரு, கூட பிறந்தவங்க இவங்கெல்லாம் உங்க சொந்தக்காரன்னு கேள்விப்பட்டேனே.
ஆமாங்கம்மா.
அவர் பேரு, இவர் பேரு, அவர் பேரு என்னடி சொல்ற?
பொட்டாசு. ஒன்னா நம்பரு, மூணா நம்பரு.
அது என்ன இவர் இவர் மட்டும் ஒன்னா நம்பரு?
என்ன எதுல ஒண்ணான? ஏ என்ன
ஃபர்ஸ்ட் ரகம் ஒன்னா நம்பர்.
முதல் ரகம் இருக்கட்டும்.
ஆமாங்கம்மா.
இவ பேரு,
இவ பேரு
கொன்று எனக்கு சொன்னீங்கன்னா அவ்வளவுதான்.
இவ பேரு சொல்லு.
இவ பேரு இவங்க அப்பா வச்ச பேரவே சொல்றேன். அவ வாட்டுக்கு சண்டைக்கு வருவா.
இருக்கட்டும்
இவ பேரு புல் புல் தாரா.
பாருமா,
இருக்கட்டும், நல்ல பேரு. நீ இவ்வளவு அழகா இருக்க, உனக்கே எப்படி பேர் வச்சாங்க? நான் உனக்கு பேர் வைக்கிறேன்.
ஏன் கேக்கு என்ன பேருமா?
மீன் போன்ற கண்களை உடனால மீனாட்சி வைப்போம்மா,
அடடா, அது ஏன் கோயில்ல தீ பிடிச்சிருக்கு?
அபிராமின்னு வைப்போம், அப்படி இருக்கும்.
ஏற்கனவே அக்கா மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்து சத்தம் போட்டு போச்சு.
அப்படியா? இருக்கட்டும். அப்ப சிவகாமின்னு வைப்போம்.
சிவகாமி அதே காலண்டர் தூக்க வைக்கிறீங்க திரும்ப.
ஏன் இருக்கட்டும். உன் பேர் ரோஜான பாண்டி, பொருத்தமான பேரு.
ரோஜா சரிங்க.
அதனால அப்பா என்ன சொன்னார்? கண்ணுங்கடுமை காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
ஆமாங்கம்மா.
அதனால பெண்கள்லாம் சேர்ந்து காவலுக்கு போக போறோம். பேசிக்கிட்டே நந்தவனுக்கு வந்து குயில்களுக்கு போதும் மயில்கள் ஆடுவது.
அடடா,
இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு மூணு துணியை உள்ள வமுக்கினதுக்கு லைட்டை போட்டதுக்கு லேசா எரிச்சலாத்தான் இருக்கு.
என்ன சொல்ற?
நாலு துண்டை வச்சு
யாய் பிச்சை போடுவேன். உனக்கு எப்படிமா இருக்கு?
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
அதனால வந்து இந்த இடத்த பார்க்கும்போது என் மனசுல இருக்க ஆசையெல்லாம் சொல்லும் போல இருக்கு. நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
நீங்களுமா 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 நீங்களுமா?
ஏன்னா நான் பெண் தானடி, நான் காதலிக்க கூடாதா?
யாருமா அவரு?
அவர் யார் தெரியுமா?
யார் அவரு சொல்லுங்கம்மா.
அடையாளம் சொல்லவா? அவர் வேல் பிடிச்சிருப்பாரு.
வேல் பிடிச்சிருப்பாரா?
ஆமா,
அப்ப இரும்பு பற்ற எதுவும் வச்சிருக்காரோ?
கிடையாது.
அப்புறம் என்ன அடையாளம் சொல்லுங்க.
இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு, கண்டுபிடிச்சிருவேன். அவர் பட்டை போட்டிருப்பாரு.
ஏமா இப்ப Express, Jet, Monitor, Old Monk, Diamond rum, அதே மாதிரி பக்காடி லெமன்லாம் இருக்கு. இப்படிலாம் சரக்கு இருக்கும் போது அவர் எதுக்கு பட்டையை போட்டு இன்னும் குடிக்கிறார்?
எப்படி வரிசையா சொல்றவர்?
ஏ என்ன சொல்றேன்? நான் பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டையை சொல்றேன்.
நான் கப்பு தண்ணி சைடிஸ் சொல்லக்கூடிய இந்த பட்டையை சொன்னேன்.
நீ என்ன பொம்பளை புள்ள மாதிரியா பேசுற?
ஏமா அப்படி?
இருக்கட்டும். அவர் ஒரே ஒரு கொட்டை போட்டிருப்பாரு.
ஒரே ஒரு கொட்டை கண்டுபிடிச்சிட்டேன், கண்டே பிடிச்சிட்டேன்.
ஆமா. ஆ சொல்லுமா.
ஒரே ஒரு கொட்டை தானே, ஒத்த கொட்டை கார்த்தியசாமி.
ம், ஏய் ருத்ராட்ச கொட்டை போட்டிருப்பாரு.
ருத்ராட்ச கொட்டையா?
ஆ, ஒரு காலு கீழே மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கும், பாம்பு இருக்கும். இவர் யாருன்னு சொல்லு. ஏ ஏ ஏ சொல்லு யார்?
பாம்பு.
ஆமா, இவர் யாருன்னு சொல்லு.
என்னென்ன இருக்குன்னு சொன்னீங்க?
மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கும், பாம்பு இருக்கும்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்ச நீ புத்திசாலிமா, சொல்லுமா.
நான் கண்டே பிடிச்சிட்டேன் கண்டே பிடிச்சிட்டேன். மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கடாய் இருக்கும், பாம்பு இருக்கும்.
ஆமா, யாருமா?
கண்டுபிடிச்சிட்டேன். மானாமதுரை பொருள் காட்சியில வந்து பொருள் காட்சியில சர்க்கசி போடுறவர்
இப்ப நான் சொன்ன அடையாளத்துக்கு சர்க்கஸ்காரருக்கு என்னடி சம்பந்தம்?
அவர் தான் வச்சிருந்தாரு. சேவல், மயில், ஆட்டுக்கடாயி, குரங்கெல்லாம் வச்சிருந்தாரு.
சொல்றதெல்லாம் தப்பா சொல்லிட்டு நிக்கிறத பத்தியா வெளுத்து போடுவேன்.
என்னங்கம்மா?
கிடையாது. அவர் யார் தெரியுமா? நம்ம குலக்கடவுள் முருகன்.
யார் அவர்?
அவர் தான் நான் ரொம்ப நாளா காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
முருகனவா?
அவரை பத்தி நான் சொல்லவா? இப்ப எல்லாரையும் தூங்குறவங்களை எழுப்பிவிடவா?
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஏ எழுப்பி விடுறீ போய் எல்லாரும் எழுப்பிவிடு.
எப்படி நான் எழுப்பிடவா? இந்த கப்பலை தண்ணியை கொண்டு வர சொல்லி.
இருக்கட்டும். சொல்லாமத்தா சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம. சொல்லாமத்தா சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம. ஏ காடு கர மேடெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச மகர கூச்சம் இல்லாம. சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வைக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே. ஏ பம்பரமா என்ன அவ ஆக்கி புட்டானே, அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே. ஏ பம்பரமா என்ன அவ ஆக்கி புட்டானே, அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கமே. அவன் போட்டு சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு. என் முந்தான இல்லாம முகத்தை அது தொட்டு பார்க்க போத வந்துச்சு. கையும் காலும் தான் அழைக்க அணைச்சு வானம் தாண்டி தான் போக கூடுச்சு. கையும் காலும் தான் அழைக்க அணைச்சு வானம் தாண்டி தான் போக கூடுச்சு. அரணா கொடியாட்டம் அவனை சுத்தி கிடப்பேனே, அரணொடி பிரிஞ்சாலும் நான் பித்து பிடிப்பேனே. சொல்லாமத்தா சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கமே இல்லாம. அவ கால் அழக பார்த்து பார்த்துதான் கைக நதிக்கரைய கட்டி வச்சாங்க. அவன் கால் அழக பார்த்த பின்னால வருஷ நாட்டு மலை சின்னதுன்னாங்க. ஐயோ பயப்புள்ள செக்க சவப்புடா, கண்ணு முடியும்டா உடம்பில் கருப்புடா. ஐயோ பயப்புள்ள செக்க சவப்புடா, கண்ணு முடியும்டா உடம்பில் கருப்புடா. அழக தேராட்டம் அவன் அதையும் இருக்கும்டா, ஆயுள் முழுக்க நான் அவன் நிழலா நடப்பேண்டா.
சொல்ல புட்டா சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, ஏ காடுகர மேட்டெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச ஓமகர கூச்சம் இல்லாம போட்டு சும்மா சும்மா கண்ணாடியில பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வைக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவ ஆக்கி புட்டானே, அவன் பார்வையை அழகட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவ ஆக்கி புட்டானே, அவன் பார்வையை அழகட்டி வச்சு சுத்த விட்டானே. இப்படிலாம் நான் அவரை பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தாள். என்னோட பறவைகள் வருது.
சரிங்கம்மா.
ஆளோளோ, ஆளோளோ, ஆளோளோ.
என்ன ஆளோல நோலோலாம் அதெல்லாம் மதுரை பாண்டிவேலுக்கிட்ட வச்சுக்கிறேன்னு ஒரு அளவுக்கு தான்.
என்னடி என்னாச்சு?
சும்மா உடச்சுக்கிட்டு ஏழாயிரம் ஓவா சம்பளம் என்ன சும்மாவா வரும்?
எவ்வளவு தைரியம் என் பாட்டை நிப்பாட்டிட்டு பேசுற அளவுக்கு.
இல்ல இல்ல, ஏழாயிரம் ஓவா என்ன சும்மாவா வரும்னு கேக்குறேன்.
ஏய், சம்பளத்தை பத்தி எல்லாம் பேசக்கூடாது, வெளுத்து விடுவேன்.
இன்னும் அடுத்த மாசம் இருந்து இன்கிரிமெண்ட் மூவாயிரம் வரையும் நிறைய. அதெல்லாம் பத்தாயிரம் ரூபா ஊரு காசு என்ன சும்மாவா கிடக்கு?
ஐய் எப்ப நான் அவ்வளவு சம்பளம் நானே வாங்கினது
ஒழுக்கமா நாலு ஆட்டம் ஆடணும். வள்ளியம்மா ஆடணும்லண்ணே. ஆமா, அந்த வாரங்க சும்மா கிடையாது.
ஐயா அமைதியா
நேத்து போன ஊர்ல மட்டும் நேத்து போன ஊர்ல மட்டும் கரண்ட் கம்பியில ஏறினீங்க. அப்புறம் வல்லக்குளம் மட்டும் உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு? ஆடணும்
அவர் நடப்பாரு, சித்தப்பா முதல் நடப்பாரு.
சும்மா உடச்சுக்கிட்டு ஓவா சும்மாவா வரும்?
ஏய் உங்க அண்ணன் அமைதியா கொண்டுறா, நீ எதுக்கு பேசுற தேவையில்லாம?
அதுக்கு மீறி அந்த ஐயனார் தான் கேட்கணும்.
ஏய் என்னடி சாவ விடுற?
ஆடுங்கம்மா. நேத்து போன ஊர்ல மட்டும் அப்படி இப்படின்னு தவுனீங்களே பல்ட்டியில
யார்
பரதநாட்டியம்லாம் இருந்தீங்க.
யார் பரதநாட்டியம் ஆடுனது நானா? அப்படியா? இருக்கட்டும், உனக்காக இல்லை நான் அவங்களுக்காக ஏதோ ஒரு நாளாட்டம் எனக்கு தெரிஞ்சது. நான் எப்படி ஆடணும் அதே மாதிரி ஆடணும்.
நான் சொல்லி கொடுத்தல உங்களுக்கு போன வாரம், அதே போல ஆடுங்க.
இருக்கட்டும். கூடலூர் குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி, கூடலூர் குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி,
இவவாசே கொத்தமல்லி
வாமா கொஞ்சம் தள்ளி, நீ வாச கொத்தமல்லி, வாமா கொஞ்சம் தள்ளி, கூடலூர் குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி.
கட்டரும்பு ஊர்னது மாதிரி இருந்துச்சு, அதை கடிச்சு போடக்கூடாதுன்னு கையை வச்சு எடுத்தேம்மா.
கூடலூர் குண்டு
விடாதே.
ஆலோலோ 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 ஆணவம் போக்கிடும் அதிகாரம் அண்ணங்கள தரக்குள்ள பெருங்கொள்ளையா ஐயோ கிட்ட விட்டு போக மனமில்லையா அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
ஆரவாரம் போடுவது உங்க வாழ்க்கையா ஆரவாரம் போடுவது உங்க வாழ்க்கையா. என்ன வரட்டினாலும் அந்த பறவைகளை போமாடி நல்ல பிரிஞ்சு காவல் பார்ப்போம்.
புறம் யானை பறவைகள்.
முதல் காவல் அண்ணன் இருப்பார், இரண்டாவது காவல்ல தோழி நீ இரு, மூன்றாவது காவல்ல நான் இருப்பேன்.
ஆமாங்க, போக. சரிங்கம்மா சரிங்கம்மா, வந்தா
மதிப்புக்குரியவங்க யாராச்சும் வந்தா வரவேற்பு கொடுத்து ஏன் கிட்ட அழைத்து வர்ற யாரும் எந்திரிச்சு போக கூடாது. நாரதர் மண்டையை உடைக்கிற வரையும் அதனால போய் காவல் போமா.
கண்டிப்பா போமா. ஆளோளம் அப்புறம் ஆல்ரவுண்டுக்காரு போயிட்டு வரட்டா? மைத்த புடுங்க வரையிலா? போயிட்டு வரேன். ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் சோ.